முன்னேறிய வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதா நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்டபோது பாமக எதிர்க்காதது ஏன் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக எம்பிக்கள் பெரும்பாலானோர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த சூழலில் மசோதா மீது மக்களவையில் பாமக எத்தகைய கருத்தை தெரிவிக்கப் போகிறது என பலரிடமும் எதிர்பார்ப்பு இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் மசோதாவை எதிர்த்து பாமக எம்பி அன்புமணி பேசாதது ஏன் என திருமாவளவன் வினவியுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்காக சமூக நீதியை பலியிடுகிறார்களா என எண்ண தோன்றுவதாகவும் திருமாவளவன் சந்தேகம் எழுப்பியுள்ளார். அரசியல் ஆதாயத்திற்காக சமூக நீதி பற்றி பாமக பேசுவது இதன் மூலமாக அம்பலமாகி இருப்பதாகவும், இந்த நாடக அரசியலை பிற்படுத்தப்பட்ட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் திருமாவளவன் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.